ரொம்ப வேலிடான விஷயம். And next Ganesh Kalaivani ma'am.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். என் பேர் கணேஷ் மூர்த்திங்க. நான் எடப்பாடிங்க. எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை கொடுத்தவர் எடப்பாடி சண்முக சுந்தரம் சார். நம்மளை வழி நடத்தி செல்கின்ற நிஷா மேடம் அவர்களுக்கும் NS Palaniswami ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எனக்கு ஒரு 8 ஆண்டு காலமாக மேடம் தொடர்ந்து எனக்கு சைனஸ் பிரச்சனை இருந்துச்சு. பைக்கில் போக முடியாது. காலையில் எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்தால் போதும், தும்பல் ரன்னிங் நோஸாகவே இருக்குங்க மேடம். இது கண்டினியூவாக இருந்துச்சு. இது வந்து சரி செய்யவே முடியல என்னால். ஹெல்மெட் போட்டு தான் வண்டியில் போகிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் காலெல்லாம் தண்ணியில் நனைச்சிட்டு வந்து தரையில் நின்று ஃபேன் போட்டுவிட்டா உடனே தும்பல் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். இது கண்டினியூவாக இருந்துச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே சரியாகலைங்க. அப்புறம் அப்போலோவில் மான்டெக் எல்சின்னு ஒரு டேப்லெட் வந்து என் ஃபோன் நம்பர் சொன்னாவே அவங்க கம்ப்யூட்டரில் அடித்து பார்த்துட்டு எனக்கு ஒரு அட்டை கொடுத்துருவாங்க. நான் எப்பயுமே ஒரு அட்டை பேக்கில் வச்சே இருந்திருப்பேங்க. அப்படி தும்பல் வரும்போது பஸ்ஸில் போனாவோ அல்லது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கும்போது எங்கேன்னு வெளியில் போனாவோ எடுத்து நான் ஒன்று போட்டுக்கிட்டு அப்படியே ரன்னிங்லேயே அப்படியே போயிட்டே இருப்பேங்க. இதுக்கு ஒரு கண்டினியூவான சொல்யூஷனே இல்லாமல் இருந்துச்சுங்க மேடம். அதை போட்டாங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே தூக்கம் வர மாதிரி ரொம்ப டயர்ட்னஸாகவே தான் இருக்கும். அப்படியே தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோங்க. இதை வந்து சரின்னு சொல்லிட்டு நம்ம சண்முக சுந்தரம் சார் சொல்லும்போது சரி இதை எடுத்து பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் எடுக்கும்போது இப்போ என்னோட ஒரு 45 நாள் பக்கமாக ஆயிடுச்சுங்க மேடம். இப்போ எனக்கு அதை நான் சாப்பிட்டு சரியாக வந்து ஒரு 20 டேஸ்லேயே எனக்கு வந்து அந்த தும்பலுங்கிறது கொஞ்சம் கூட இல்லைங்க மேடம். பச்சை தண்ணியில் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளித்தாலும் எதுவுமே இல்லைங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். பைக்கில் போனாவோ பைக்கிலெல்லாம் முன்னெல்லாம் போனால் கண்ணு தண்ணி அப்படியே தும்பல் வர கண்ணில் அப்படியே தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. எனக்கு மெயினாக வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஒன்று சால்வ் ஆச்சுங்க. ரெண்டாவது அண்ணா ரூட்டு பையனுக்கு இப்போ ஒரு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6-7 ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நீரோ டிசீஸ்ன்னு இருந்துச்சுங்க. நரம்பியல் சம்மந்தமாக பிரச்சனை இருந்து அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை எடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. அவரு பகல் டைம்லயும் தூங்கிட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வேலைக்கு கொஞ்சம் அவங்க சொந்த தொழில்னால வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. திடீர்னு போய் படுத்து தூங்கிடுவாரு. இதே பிரச்சனையே இருந்துச்சுங்க. ரொம்ப வந்து ஒரு சுறுசுறுப்பு தன்மை ரொம்ப இது எல்லாமே இருந்தா அப்படிங்க. தீபாவளி டைம்ல வந்திருந்த போது நான் அவர்கிட்ட இதை பத்தி எல்லாம் தெளிவா சொல்லியிருந்தேங்க அண்ணார்கிட்ட. அப்புறம் அவர் கூட்டிட்டு போய் இப்ப ஒரு 2 பவுச்சு தான் கொடுத்தாருங்க மேடம். அந்த பையனுக்கு வந்து இதுவரைக்கும் உடம்புல வேர்த்ததே கிடையாதுங்களாம். ஃபுல்லா வேர்த்துருச்சு. ஒரு 5-6 டைம் டிசென்ட்ரி ஆச்சு, வாமிட்டும் ஆச்சு. இப்போ வந்து அவன் தெளிவா இருக்கிறான், நல்லா பசிக்குது சாப்பிட்றங்கிறான். அந்த முன்ன மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒரு ஆக்டிவாக இல்லாம இருந்தவன் இப்போ சொன்னா எதா இருந்தாலும் டக்குன்னு புரிஞ்சுக்கிறான், போறான் வரான், கொஞ்சம் ரொம்ப இதா இருக்கிறான். கொஞ்சம் இதுல இருந்து 2 பவுச்லேயே வந்து மாற்றம் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு காலையில அண்ணார் சொல்லியிருக்கிறாருங்க. அந்த பையனை கண்டினியூவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு டெஸ்ட் சொல்றேங்க மேடம். இன்னொன்று மேடம், ஒரு பொண்ணு என்னோட நண்பரோட பொண்ணுக்கு அது வந்து 28 வயது ஆள் உள்ள பொண்ணுக்கு இது வரைக்கும் இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணலைங்க மேடம். இப்போ வந்து இதை கொடுத்து சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து மேரேஜ் 28 ஆண்டு காலம் ஆயிடுச்சு, மேரேஜும் பண்ண முடியல. அந்த பொண்ணு வந்து பிஹெச்டி டாக்டரேட் முடிச்சுட்டு பெரம்பலூர்ல சீனிவாசா தனலட்சுமி சீனிவாசா ஸ்கூல்ல காலேஜில் வந்து அவங்க வந்து லெக்சரராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து மேரேஜ் பண்ணணும், என்ன பண்ணுறது, இது மாதிரி சூழ்நிலையில இருக்குன்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கேட்கும்போது, நான் இதை பற்றி என்னென்னு நான் மேடத்துக்கிட்டயோ அல்லது டெக்ஸ்ட் மோனியில் வரும்போது தான் நான் இதை பற்றி கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறேன் மேடம். எனக்கு இந்த பொண்ணுக்கு வந்து 28 வயது ஆனதுக்கு இது வரைக்கும் ஏஜ் அட்டன் பண்ணலைங்க. இப்போ இதை கொடுக்கறனால ஏதோ ஒரு மாற்றம் தெரியுமா? ஏன்னா அவங்க எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டாங்க. கர்ப்பப்பை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கு, அதனால வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்களும் பார்த்துட்டு விட்டுட்டாங்க. இதனால வந்து எலிக்சர் மிக்சின் கொடுக்கறனால கண்டினியூ அவங்க 6 மாசம்னாலும் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இது கொடுக்கறனால ஏதோ ஒரு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது இந்த டெக்ஸ்ட் மோனி மூலம் எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்லைங்க மேடம். நன்றிங்க மேடம்.
நன்றி Ganesh sir, very super testimony actually நீங்க கொடுத்தது அற்புதமான விஷயம். ஏன்னா மனுஷனுக்கு வந்து பிராணவாயு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சுவாசிக்கக்கூடிய அந்த ரீஜியன்ல அந்த விஷயங்கள்ல வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அன்ஈஸியா இருக்கும். மனுஷங்க யாருனாலையுமே வந்து ஏத்துக்க முடியாத அந்த தும்மல் வர்ற விஷயங்கள், எதுலயாவது முட்டினாலும் அடுக்கு தும்மல் வரும், ஏதாவது டஸ்ட் பூந்தாலும் தும்மல் வரும். அது காரணம் வந்து எதிர்ப்பு சக்தி இல்லைன்னே தான் சொல்லுவாங்க. ஸோ எலிக்சர் மிக்ஸை பொறுத்தவரையும் எதிர்ப்பு சக்தி வந்து வலுவாக்கக்கூடியது விஷயமாக இருக்கிறதுனாலதான் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த பையனுக்குமே வந்து நல்ல ஒரு விஷயம் நீங்க கொடுத்தது. ஏன்னா முதல்ல டாக்ஸின்ஸை தான் ரிமூவ் பண்ணணும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வாமிட் மூலமாக வரலாம், பேதி மூலமாக வரலாம், கண்புரை மூலமாக வரலாம், இது காது வழியாக எங்கெங்கெல்லாம் துவாரங்கள் 9 துவாரங்கள் வழியாகவும் நம்மளுடைய பாடி வந்து இயற்கையாவே உடம்புக்கு தேவைப்படாத கழிவுகளை வெளியே தள்ளணும். அதுக்கு காரணம் ப்ராப்பரான நியூட்ரிஷன்ஸ் உள்ள போகும்போது, பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஆகும்போது, ஹார்மோன்ஸ் எல்லாம் நார்மலைஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனாலதான் அந்த பையனுக்கு ஒரு நல்ல ரிசல்ட். ஆனா அதே மாதிரி பூப்படைதல் விஷயத்தை பொறுத்தவரையும், பியூபர்ட்டியை பொறுத்தவரையும் தாராளமாக எலிக்சர் மிக்ஸை கொடுக்கலாம். இப்போ கர்ப்பப்பை வந்து சுருங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க ப்ராப்பரான வந்து oxygen supply and nutrition supply எதுவுமே பிளட் சப்ளை எதுவும் போகாம சுருங்கி இருக்கும். கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் நார்மலாவே என்ன அப்படின்னா, நம்மளுடைய உறுப்பு ஒண்ணு சுருங்குது அப்படின்னா அங்க ப்ராப்பரா எதுவுமே ஆக்சிஜன்ல இருந்து நியூட்ரிஷன்ஸ்ல இருந்து எதுவும் போகலைன்னு அர்த்தம். செல்களோட உற்பத்தி அங்க சரியா இல்லைன்னு அர்த்தம். நம்மளுடைய எலிக்சமிக்ஸை உட்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து, அதாவது காஞ்சு போன ஒரு மரம் துளிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நர்ச்சர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த வகையில தாராளமா நீங்க வந்து எலிக்சர் மிக்ஸை தாராளமா நீங்க கொடுக்கலாம். கடவுளோட ஆசீர்வாதத்துல அது நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். நிச்சயமா நீங்க ட்ரை பண்றது தப்பு இல்லை, ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு காரியமும் கூட. So thank you.